வணக்கம். இன்னைக்கு மாசி மாத பலன்கள்ல சிம்ம ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிம்ம ராசி பொதுவாகவே தலைமை பண்புக்கு ரொம்ப பொருத்தமான நபர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியில் பிரபலமா யாரு அப்படின்னு பார்த்தா எடுத்த உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், இப்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இவங்க எல்லாருமே சிம்ம ராசி, சிம்ம லக்னம் இது சார்ந்தவங்க. பல அரசியல் பிரபலங்கள், அரசியலில் முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே சூரியனின் தாக்கம் அதிகமாக உள்ளவர்கள். அரசியலில் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். தலைமை பண்பு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த மாசி மாதம் நிச்சயமாக சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாசி மாதம் பிறக்கும் பொழுது சிம்ம ராசியின் கிரக அமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசிக்கு 2ஆம் வீட்டில் கேது, ராசிக்கு 6ஆம் வீட்டில் செவ்வாய் புதன் சுக்கிரன், 7ஆம் வீட்டில் சூரியன் சனி, 8இல் ராகு, 9இல் குரு. இந்த அமைப்பில் இந்த மாதம் பிறக்கிறது. இந்த மாத பிறப்பின் பிறகு 2 கிரக மாற்றம் தான் இருக்கு. ஒன்னு புதன், இன்னொன்னு சுக்கிரன். இது எல்லாமே மாதத்தின் பிற்பகுதியில் தான் நடைபெறுது. அதையும் அடிப்படையாக வைத்துதான் உங்களோட ராசி பலன் கணிக்கப்பட்டு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு செஞ்சு வெளியிடுறேன். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். அதுல மகமும் பூரமும் 4 நட்சத்திரங்களும் சிம்மராசியில் உண்டு. உத்தர நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்மராசியில் இருக்கு. உத்தர நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம், மக நட்சத்திரம் என்பது கேது, பூர நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரம். ஆக இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டது. அதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசியோட அதிபதி சூரியன். அப்படிப்பட்ட சூரியனின் நட்சத்திரங்கள் 3. அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் உத்திரம். அந்த உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியிலேயே இடம்பெற்றிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சூரியன் தன்னோட நட்சத்திரத்தை தன் ராசியிலேயே வைத்துக் கொள்ளும் ஒரு அருமையான ராசி சிம்ம ராசி. அதனாலதான் சிம்ம ராசிக்காரர்களின் பேச்சில் எப்பொழுதும் அனல் பறக்கும். அவர்களின் செயல்களில் ஒரு நேர்மை இருக்கும். அவங்க எடுக்கிற ஒரு முடிவை அவர்கள் எப்பாடுபட்டாவதும் அதை நிறைவேற்றி விடுவார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவர்கள் தனித்துவமாக செயல்படுவார்கள். இதற்கு எல்லாமே காரணம் சூரியனின் நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசியிலேயே இடம்பெற்றிருப்பது. இந்த மாசத்துல என்ன சிக்கல் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், எந்த கிரகத்தால் எந்த தொந்தரவு வந்தாலும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு அமைப்பு, இவ்வளவு நாள் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களோட யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டில் தனகாரகனான குரு பகவான் இருப்பதால், அங்கிருந்து அவர் உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியில் வந்து விடுவீர்கள். அதிலிருந்து நீங்கள் சிக்காமல் தப்பித்துக் கொள்வதற்கு அருமையான கிரக அமைப்பு இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. பொதுவாக ஜோதிட விதி, ஓடுனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. குரு 9ல இருந்தா அவன் ஊரை விட்டு ஓடிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூட நம்பிக்கை. அதாவது பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து விடுவார்கள், சிக்கலிலிருந்து வெளியில் வந்து விடுவார்கள். அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களிடமிருந்து முடிவு பெறும். அதுக்குதான் 9இல் குரு இருப்பது. அந்த மாதிரி 9இல் குரு இருந்து உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் பல்வேறு பிரச்சனைகள், அது பண பிரச்சனையா இருக்கலாம், சொத்து பிரச்சனையா இருக்கலாம், உங்கள் இல்வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை, நண்பர்களோடு கருத்து வேறுபாடு, உறவினர்களோடு கருத்து மாறுபாடு எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியில் வருவதற்கு அருமையான காலகட்டமாக, அதுவும் நீங்களாகவே அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்வீர்கள், சமாதானம் செய்து கொள்வீர்கள். அதனால் உங்களோட நட்பு வட்டம், உறவு வட்டம் விரிவடையும். அதே போல் உங்களோட மனது அமைதியடையும், குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் தவழும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் சிம்மராசிக்கு இருக்கும். அதற்கு ஒரே காரணம் குரு பகவான் 9ஆம் இடமான யோகஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது. அப்போ பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருன்னு சொன்னோம். அப்ப பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக பல்வேறு சிக்கல்கள் வரும். காரணம், ஜோதிடத்தில் 6ஆம் இடம் வலுக்க கூடாதுன்னு சொல்லுவோம். ஜோதிடத்தில் 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் வலுப்பெறாமல் இருப்பது சிறப்பு. உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இப்பொழுது செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பகவான் மாசி மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருப்பார். அந்த இடம் மகர ராசி. மகர ராசியில் செவ்வாய் உச்சம். அப்ப 6ஆம் இடத்தில் உச்ச கிரகம் இருப்பதால் நிச்சயமாக சீருடை பணியாளர்களால் தொந்தரவு வரும். அதே மாதிரி காலி இடத்தில் பிரச்சனை வரலாம், எலும்பு சார்ந்த உடல் உபாதைகள் வரலாம், பற்களில் பிரச்சனை ஏற்படலாம், இரத்த ஓட்டம் சம்பந்தமான பிளட் பிரஷரில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். நீங்க ஏற்கனவே பிபியில் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது இரத்த கொதிப்புன்னு சொல்லக்கூடிய இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால், ஏதாவது இயற்கைக்கு மாறாக ஏற்ற இறக்கம், உடலில் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் உடனே நீங்க மருத்துவரை ஆலோசித்து உங்களோட பிளட் பிரஷரின் லெவலை செக் பண்ணிக்கணும். நீங்க சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரையின் அளவு சரியா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மாதத்தில் பிளட் பிரஷர் இருக்கக்கூடிய சிம்ம ராசியினருக்கு சற்று ஏற்ற இறக்கம் இருக்கும். அதனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 6ஆம் இடத்தில் செவ்வாய் வலுப்பெற்றிருப்பதால் ஏதேனும் காவல்துறையில் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அவர்கள் விசாரணைக்கு அழைத்தால் உடனடியாக போகணும் அல்லது பதில் சொல்லணும். ஏதாவது ஒரு அசால்ட்டா கேர்லெஸ்ஸா பாத்துக்கலாம்னு இருந்தீங்கன்னா அவர்களால் மிகப்பெரிய தொந்தரவு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக முடிவெடுக்கணும். இந்த மாதத்தில் முன்கோபத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே முன்கோபம் என்பது எல்லோருமே தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சிம்ம ராசியினர் முன்கோபத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருப்பதால் நீங்க வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதோ, இயந்திரத்தை இயக்கும் பொழுதோ, சாலையை கடக்கும் பொழுது அல்லது எந்த ஒரு வேலை செய்தாலும் அந்த வேலையில் நிதானமாகவும் கவனமாகவும் சரியான பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடித்து நீங்கள் செயல்பட்டால் இந்த மாதத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் சுமூகமாக இந்த மாசி மாதத்தை கடந்து விடலாம். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு, வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழ்றீங்க அல்லது வாழ்க்கை துணையோடு நீதிமன்ற சிக்கலை சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னா முடிந்தவரை நீங்களாகவே முன் வந்து உங்கள் வாழ்க்கை துணையோடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள். அல்லது பெரியவர்களை வந்து கூப்பிட்டு அவங்கள முன்னாடி வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்துல நீங்க அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு படி நீங்க வந்து முயற்சி செய்யணும். ஒரு ஸ்டெப்பாவது நீங்க எடுக்கணும். இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் பிரிஞ்ச அந்த பிரிவினை மேலும் மேலும் விரிவடைஞ்சிரும். அதே மாதிரி எந்த ஒரு சிக்கலையும் ஊதி பெரிதாக்காமல் விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லைங்கிறத நீங்க கவனமாக நீங்க ஃபாலோ பண்ணா நிச்சயமாக வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். மீண்டும் வாழ்க்கை துணையோடு இணைந்து வாழலாம். இந்த மாதத்தில் சிக்கலை அப்படியே விட்டுட்டீங்கன்னா வரப்போற காலகட்டங்களில் கண்டிப்பாக வாழ்க்கை துணையை பிரிந்து நீங்கள் தனி மனிதராக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியினருக்கு புன்செய் பயிரோ நன்செய் பயிரோ எல்லாமே சிறப்பாக வரும். வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி காலி இடம் இல்லைன்னா தரிசு நிலத்துல வந்து ஒரு போர்வெல் ஆழ்துறை கிணறு அமைக்கிறதுக்கோ அல்லது கிணறு ஏற்கனவே இருக்கு தண்ணி இல்லைன்னா அதை அகலப்படுத்தவோ ஆழப்படுத்தவோ அருமையான காலகட்டம். அதனால இந்த மாதிரி காலகட்டத்துல அதுக்கான எண்ணமும் வரும், அதுக்கான நிதி ஆதாரமும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு உங்களோட தரிசு நிலத்துக்கு அல்லது ஒரு விவசாயம் பண்ண பயனில்லாத ஒரு இடம் இருந்தா அதை விவசாயத்திற்கு பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி அமைப்பதற்கு ஏற்ற காலகட்டம். பொதுவாகவே போர்வெல் போடணும்னா சந்திர திசையோ சந்திர புத்தியோ இருக்கிறது சிறப்பு. நாள்ல பாத்தீங்கன்னா திங்கட்கிழமையில காலையில 7:30 to 9 Rahu காலம் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள்ல போர் போடலாம். இல்ல நான் போர்வெல் அமைக்கிறேன் செலவு பண்ணி பண்றேன்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்து தசா புத்தியையும் இந்த சந்திரனின் அமைப்பையும் ஆலோசனை செய்து சரியாக அமைத்தால் நிச்சயமாக கிணறோ போர்வெலோ உங்களுக்கு செலவு குறைவாகவும் அது உங்களுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது சிம்ம ராசிக்கு மட்டுமில்ல, எந்த ராசியினராக இருந்தாலும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நடைபெறும் தசாபுத்தி சந்திரனின் நிலையை பொறுத்து நீங்க போர்வெல் அமைக்கும் நேரத்தை குறித்து கொண்டால் நிச்சயமாக அது தண்ணீர் இல்லாத நிலை இல்லாமல் உங்களுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுல பெரிய அளவுல கடன் வாங்குறதுக்கான அமைப்பு காணப்படுது. அந்த கடன் உங்களோட தொழில் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கோ, புதிய கிளைகள் தொடங்குவதற்கு அல்லது இன்னொரு பிரிவை தொடங்குவதற்கு தான் பயன்படுத்தணுமோ தவிர ஒரு கடனை அடைப்பதற்காக, ஒரு கடனை திருப்பி செலுத்துவதற்காக நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் இப்பொழுது கடன் வாங்கக்கூடாது. கடன் என்பது தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்த, அதை நவீனப்படுத்த, அதற்காக நீங்கள் வாங்கினால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி கடன் வாங்குவது தனி நபரிடமோ அல்லது அதிக வட்டியிலோ இல்லாமல் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனம், அரசு வங்கிகள் அல்லது சொசைட்டி லோன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அரசாங்கத்தின் சலுகைகளோட மானியத்தோடு கிடைக்கக்கூடிய லோன்களை நீங்க சரியாக பார்த்து வாங்குங்க. அதுல நிறைய தள்ளுபடிகள், நிறைய சலுகைகள் அரசாங்கம் தருது. அதுவே பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு சேமிப்பை தரும். அதனால எந்த ஒரு லோனா இருந்தாலும் அதை உரிய அலுவலரை போய் சந்தித்து அரசோட ஆலோசனையை பெற்று நீங்க வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் தொழிலும் வியாபாரமும் பெரிய அளவில் வளரும். அந்த கடனை நீங்க திருப்பி செலுத்துவதில் எந்த ஒரு சிக்கலும் எந்த மன உளைச்சலும் இல்லாமல் அழகா நீங்க திருப்பி கட்டிடலாம். கலைத்துறையை சார்ந்த சிம்ம ராசியினருக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்கும். உங்களோட ரெகுலர் ப்ராஜெக்டுகள் எல்லாமே ஸ்மூத்தா போகும். புதிய நபர்களிடமோ அல்லது யாருக்கிட்டையுமே தேவையில்லாத ஒரு கருத்தை விவாதிப்பதோ, ஒருத்தரை பத்தி குறை சொல்லுவதோ கூடாது. ஒரு சிலர் விளையாட்டா பேசும்போது ஒருத்தரை கிண்டல் அடிச்சு பேசுறது உண்டு, கேலி பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுவதை இந்த மாதத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா நீங்க விளையாட்டா சொன்னதை அவங்க போய் அங்க பெருசா சொல்லி தேவையில்லாத மன உளைச்சலுக்கு உங்களை ஆளாக்கிடுவாங்க. அதனால தேவையில்லாத சிக்கல்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும். நீங்க விளையாட்டா பேசுறது வினயத்துல போய் முடிஞ்சிடும். அதனால எந்த ஒரு நபரையும் தேவையில்லாமல் விமர்சிப்பதோ அவர்களை கிண்டல் கேலி பேசுவதோ கண்டிப்பாக கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் அதை யாரிடமும் வெளிப்படுத்தவோ பரிமாறிக்கொள்ளவோ கூடாது. ஏன்னா ரகசியம் என்பது உங்களிடத்தில் இருந்தால் மட்டுமே அது ரகசியம் அப்படிங்கிறத நீங்க மனதில் வைத்து செயல்படும் மாதமாக இந்த மாசி மாதம் கலைத்துறையை சார்ந்த சிம்மராசினருக்கு இருக்கும். எப்பவுமே சிம்ம ராசிக்காரங்க எந்த சிக்கல் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுல அவர்கள் வழிபாடு செய்வதில் தீப வழிபாடு, யாகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப முக்கியம். ஏன்னா சூரியன் என்பது தீபத்தை குறிக்கக்கூடியது, நெருப்பை குறிக்கக்கூடியது, அக்னி பகவானை குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சிம்ம ராசியினர் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு, கடன் தொல்லையிலிருந்து நீங்கவோ, திருமண தடை விலகவோ, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை நீங்கவோ, அல்லது கஷ்டம் கவலை இருக்கு அப்படின்னா அதிலிருந்து வெளியில் வர, பில்லி சூன்ய பிரச்சனைகளிலிருந்து விடுபட, கண் திருஷ்டி நீங்க, தொழிலில் மேம்பட நீங்க எந்த ஒரு வழிபாட்டு முறையிலும் தீப வழிபாடு அல்லது ஹோம வழிபாடை உங்களுக்கு சிறந்தது. அதனால இப்ப திருமண தடை இருக்கக்கூடியவர்கள் சுயம் வர கலா பார்வதி ஹோமத்திலும், குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் புத்திர காமஸ்டி ஹோமம்னு சொல்லக்கூடிய சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமத்திலும் கலந்து கொள்வது சிறப்பு. சிம்ம ராசியினர் என்றாலே அரசியலை குறிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அரசியலில் இருக்கும் சிம்ம ராசியினர் மகா சண்டி ஹோமத்தை செய்து அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அரசியல்வாதிகளுக்கு ஏற்ற ஹோமமான மகா சண்டி ஹோமம் மார்ச் 26ஆம் தேதி செல்வத்தின் நாயகியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறுகிறது. அது பரிபூரண மகா சண்டி ஹோமம். அதாவது சண்டி ஹோமம் என்பது 13 பிரிவுகளை உள்ளடக்கியது. அந்த 13 விதமான பூர்ணாகதியும் நிறைவேற்றி ஒரு முழுமையான சண்டி ஹோமமாக, மகா சண்டி ஹோமமாக நடைபெற இருப்பதால் அரசியல்வாதிகள், தொழில் துறையினர், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் எல்லோருமே அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். குறிப்பாக சிம்ம ராசியினருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய ஏற்றத்தை, தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு மகா சண்டி ஹோமம் மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி பெரிய பொருள் செலவில் பிரம்மாண்டமான செலவுல செய்யக்கூடிய ஹோமம் அது. அது ஒரு தனி நபர் செய்வது எல்லோருக்குமே முடியாது. அதனால இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்க. இதில் கலந்து கொள்வதற்கான விதிமுறைகளை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அந்த ஹோமத்தை முன்னின்று நடத்துறது நான் தான் நடத்துறேன். அதனால மகாலட்சுமி ஆலயத்தில் அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களோட சிக்கல்கள் நீங்கட்டும். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு தேர்தலில் சீட் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் அதுல கலந்துக்குங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல சுணக்கம் இருக்கு, நான் தான் என் தொழில்ல நம்பர் 1 அப்படின்னா அவர்களும் கலந்து கொள்வது மிக மிக விசேஷம். தொழில் துறையினர், வியாபாரத்தில் இருப்பவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது அவர்கள் தொழிலில் போட்டி இல்லாமல் தொழிலில் முன்னணியில் இருப்பதை தவிர்க்க முடியாமல் இருப்பதற்கு இந்த ஹோமம் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு வெற்றி அடையுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று பரிபூரணமான வாழ்க்கையும் மன நிம்மதியான வாழ்க்கையும் லக்ஷ்மி கடாட்சத்தோடு கிடைக்கும் வாழ்க்கையும் பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.